ஹரி என்பவர் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தார். அவர் எப்போதும் போல தனது காய்கறிகளை விற்றுவிட்டு அன்று மிகவும் நேரமானதால் வீட்டிற்குள் குறுக்கு வழியாக திரும்ப எண்ணினார். மெதுவாக காட்டைக் கடக்க முயன்றார். ஏனென்றால் அவரது மனைவி மீனாட்சி தனியாகத்தான் கணவரின் வருகைக்காக காத்திருக்கிறாள்.
ஐயோ, நேரமாகுதே, இவர் எப்ப வருவார் தெரியலையே. எப்போதும் சீக்கிரம் வந்து விடுவார், இன்றைக்கு இவ்ளோ நேரமாச்சு, ஏன் வரவில்லை தெரியலையே.
ஹரி அவசர அவசரமாக வீடு திரும்பினார். எதைக் கண்டு பயத்தில் வீட்டு வாசலில் செய்வதறியாது ஓடினார். பிறகு தன் மனைவியிடம்,
மீனாட்சி, மீனாட்சி, நான் வரும் வழியில் ஒரு அமானுஷ்ய உருவத்தை கண்டேன்.
ஹரி சிரித்துக்கொண்டே, பயப்படாதே மீனாட்சி, பயப்படாதே. என்ன நடந்தது என்று விரிவாக சொல்கிறேன். சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டுக்கிட்டே சொல்றேன் என்றார் ஹரி.
ஹரி என்ன நடந்தது என சொல்ல பயத்துடன் ஆரம்பிக்கிறார். இன்று நான் வீடு திரும்ப கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. சரி, காட்டு வழியாக நடந்தால் சீக்கிரம் வீடு திரும்பி விடலாம் என்று நினைத்தேன். காட்டு வழியே நடக்க ஆரம்பித்தேன். நான் களைப்பாக இருந்ததால் சிறிது மெதுவாக நடக்க ஆரம்பித்தேன்.
என் பின்னால் ஏதோ அலறல் சத்தம். நான் பயத்துடன் ஓட ஆரம்பித்தேன். அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே ஓடினேன். என்னை ஏதோ பின்தொடர்வதை உறுதி செய்தேன். ஒரு வெள்ளை உருவம் என்னை பின்தொடர்ந்து வந்தது. அது என்னை நெருங்க நெருங்க ஓட ஆரம்பித்தேன்.
என் பின்னால் ஏதோ அலறல் சத்தம். அந்த வெள்ளை உருவம் என்னை தொடர ஆரம்பித்தது. நான் ஓட ஆரம்பித்தேன். அது என்னை தொடர்வதை நிறுத்துவதாக இல்லை. எனது இதயம் பயங்கர வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஆனால் அது மறைந்து மறைந்து என்னை தொடர்வதை நிறுத்தவில்லை.
பிறகு ஒரு நரி எனக்கு பின்னால் ஓடி வந்து என்னை வழி மறித்து ஏதோ சொல்வது போல் ஓடி வந்தது. நரி என்னை வழிமறிக்க நான் பயந்து வந்த வழியே ஓட ஆரம்பித்தேன்.
ஹரி சிரித்துக்கொண்டே, பிறகுதான் தெரிந்தது என்னை ஏமாற்றியது நரி என்று. நரி தந்திர வேலைகளில் சிறந்தது என்று நாம் அறிந்த விஷயம்தானே. என்னை ஏமாற்றியது பேயல்ல, அதன் உருவில் வந்த நரிதான் என்றான். இருவரும் தூங்கி எழுந்த அடுத்த நாள் அதிகாலை. இருவரும் சிரித்து பேசிக்கொண்டே வீட்டுக்கு வெளியே வருகின்றனர். பலீர்னு ஒரு வெளிச்சம், சூரிய உதயம் அடுத்த நாள் வேலைக்கான உந்துதலை உறுதிப்படுத்தியது.
ஹரி எப்பவும் போல தனது வியாபாரத்துக்கு கிளம்பினான். வீட்டு வாசல்ல சேவல் அவனை பார்த்து ஆர்ப்பரித்து தனது இன்பத்தை வெளிப்படுத்தியது. ஹரி சேவலை சிரித்த முகத்துடன் பார்த்துவிட்டு வேலைக்கு திரும்பவும் செல்ல ஆரம்பித்தான்.